மே 2025 இந்தியாவும் பாகிஸ்தானும் கிட்டத்தட்ட ஒரு பெரிய போரோட விளிம்புக்கே போயிட்டு வந்ததை நம்ம மறந்திருக்க முடியாது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியா இந்தியா ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லி பாகிஸ்தான்குள்ள இருக்க தீவிரவாத முகாம்கள் மேல தாக்குதல் நடத்துச்சு. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் நம்ம எல்லை பகுதிகளில் ட்ரோன், ஏவுகணைன்னு அனுப்பி எதிர் தாக்குதல் பண்ண 4 நாள் இரண்டு பக்கமும் பெரிய பதற்றம் இருந்துச்சு. அமெரிக்கா போன்ற நாடுகள் தலையிட்டு சமாதானம் பேசி போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தாங்க. அதனால ஒரு பெரிய சண்டை தவிர்க்கப்பட்டுச்சு. ஆனா ஒருவேளை அந்த போர் நிறுத்தம் மட்டும் ஏற்படாம அந்த 4 நாள் சண்டை ஒரு முழுமையான ஆல் அவுட் வாரா மாறி இருந்தா என்ன நடந்திருக்கும்? தெற்காசியாவே பத்தி எரியிற மாதிரி ஒரு நிலைமை வந்திருந்தா அதோட முதல் 24 மணி நேரம் எப்படி இருந்திருக்கும்? இது ஏதோ ரெண்டு சாதாரண நாடுகள் மோதுற சண்டை கிடையாது. ரெண்டு பக்கமும் அணு ஆயுதம் வச்சிருக்கிற நாடுகள் நேருக்கு நேர் மோதுற ஒரு பயங்கரமான நிலைமை வந்தா யார் ஜெயிப்பா, யார் அழிவா? இல்ல இதுல வெற்றியே கிடையாதா? இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல கொஞ்சம் யதார்த்தத்தோட ஆழமா பேச போறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். சோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த ஒப்பீட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம மனசுல வச்சுக்கணும். இது 1965, 1971 இல்ல 1999 நடந்த கார்கில் போர் மாதிரி இல்ல. அப்போ இருந்த நிலைமை வேற, இப்போ இருக்கிற ரியாலிட்டி டோட்டலா வேற. அப்போ அது துப்பாக்கி பீரங்கியை வச்சு நடந்த சண்டை. ஆனா இன்னைக்கு ரெண்டு நாட்டுக்கிட்டையும் உலகத்தை பல முறை அழிக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கு. இந்தியா 1974லயும் பாகிஸ்தான் 1998ஐயும் அணுகுண்டு சோதனை நடத்தி இந்த ஏரியாவோட மிலிட்டரி கணக்கையே மாத்திட்டாங்க. இதனால எந்த ஒரு சின்ன சண்டையும் எப்போ வேணும்னாலும் ஒரு நியூக்ளியர் வாரா மாறுற அபாயமும் இருக்கு. மிலிட்டரி பாஷையில மியூச்சுவலி அஷ்யூர்டு டிஸ்ட்ரக்ஷன் இதை சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா நான் அழிஞ்சாலும் உன்னையும் அழிச்சிட்டு தான் சாவேங்கிற கான்செப்ட் தான் இது. ஒருத்தர் முதல்ல அணுகுண்டை போட்டா பதில் தாக்குதல்ல இன்னொரு நாடு அழியிறது உறுதி. இந்த பயம்தான் இத்தனை வருஷமா ஒரு பெரிய போரை வராம தடுத்து நிறுத்தி வச்சிருக்கு. ஆனா கடந்த மே மாசம் நடந்த மாதிரி பதற்றம் அதிகமாகும் போது இந்த பயமெல்லாம் உடைஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்படி ஒரு நிலைமை வந்தா முதல்ல களத்துல இறங்குறது நம்ம வழக்கமான படைகள் தான். அங்க இருந்து நம்ம கம்பேரிசனை ஆரம்பிப்போம். ஒரு போருங்கிறது வெறும் ஆட்களோட எண்ணிக்கையை மட்டும் வச்சு ஜெயிக்கிற விஷயம் கிடையாது. அதுக்கு டெக்னாலஜி, ஆயுதங்களோட தரம், பொருளாதாரம், அந்தந்த நாட்டுக்கு இருக்கிற புவியியல் சாதகம்னு பல விஷயங்கள் இருக்கு. இதுல இந்தியாவும் பாகிஸ்தானும் எங்க இருக்காங்கன்னு Global Firepower Index 2025 report வச்சு நம்ம பார்க்கலாம். இந்த ரேங்கிங் படி உலகத்திலேயே சக்தி வாய்ந்த ராணுவங்கள்ல இந்தியா 4வது இடத்துல இருக்கு. பாகிஸ்தான் 12வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இந்த நம்பர் வித்தியாசம் போர்க்களத்துல எப்படி வெளிப்படும்னு நம்ம பார்க்கலாம். எந்த ஒரு போரோட முடிவையும் முடிவு பண்றதுல தரைப்படைக்கு முக்கியமான பங்கு இருக்கு. அதுலயும் குறிப்பா நம்ம சொல்லணும்னா வீரர்களோட எண்ணிக்கை. இந்தியா கிட்ட கிட்டத்தட்ட 14.5 லட்சம் ஆக்டிவ் வீரர்கள் இருக்காங்க. இது உலகத்திலேயே இரண்டாவது பெரிய ராணுவம். பாகிஸ்தான் கிட்ட சுமார் 6.54 லட்சம் வீரர்கள் இருக்காங்க. இதை தவிர ரிசர்வ் படையில இந்தியா கிட்ட 11.5 லட்சம் பேரும் பாகிஸ்தான் கிட்ட 5 லட்சம் துணை ராணுவ வீரர்களும் இருக்காங்க. ஆள் பலத்தை வச்சு பார்த்தா இந்தியா பாகிஸ்தானை விட 2 மடங்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. ஒருவேளை போர் ரொம்ப நாள் நீடிச்சா இது இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய பிளஸ் பாயிண்ட். இரண்டாவதா டாங்குகள் மற்றும் கவச வாகனங்கள். ஒரு தரைப்படையோட பேக் போர்டே டாங்குகள் தான். இந்தியா கிட்ட ரஷ்யாவோட T-90 Bhishma, T-72, நம்ம ஊர்லயே செஞ்ச அர்ஜுன் உட்பட 4200க்கும் அதிகமான டாங்குகள் இருக்கு. பாகிஸ்தான் கிட்ட சீனாவோட உதவியோட செஞ்ச அல்காலித், அமெரிக்காவோட T-80UD உட்பட சுமார் 2627 டாங்குகள் இருக்கு. நம்பர்ஸ்லயும் சரி டெக்னாலஜிலையும் சரி இந்தியா முன்னாடி இருக்கு. கவச வாகனங்களை எடுத்துக்கிட்டா இந்தியா கிட்ட 1,48,000க்கும் மேல இருக்கு. ஆனா பாகிஸ்தான் கிட்ட வெறும் 17,000 சுற்றம் தான் இருக்கு. அடுத்ததா பீரங்கி படை. தூரத்துல இருந்து எதிரியோட இடங்களை காலி பண்றதுல பீரங்கிகள் தான் ஹீரோ. நம்ம பினாக்கா ராக்கெட் லான்ச்சர், ரஷ்யாவோட ஸ்மர்ச், அமெரிக்காவோட M777 howitzer பீரங்கிகள், இது எல்லாமே எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய ரகங்கள். பாகிஸ்தான் கிட்டையும் பவர்ஃபுல் பீரங்கிகள் இருக்கு. ஆனா நம்ம ஆயுதங்களோட ரேஞ்ச் ஒரு படி மேலன்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததா இப்போதைய போர்கள்ல வானத்துல யாருக்கு கண்ட்ரோல் இருக்கோ அவங்களுக்கு தான் ஜெயிக்க சான்ஸ் அதிகம். இதுல குறிப்பா போர் விமானங்கள், இதுதான் ரொம்ப முக்கியமான மேட்டர். பிரான்ஸ் கிட்ட இருந்து வாங்கின 36 ரஃபேல் விமானங்கள் தான் இந்தியாவோட துருப்புச்சீட்டு. ரஃபேல் தன்னோட மெட்டியோர் ஏவுகணை மூலமா 150 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற எதிரி விமானத்தை கண்ணுக்கே தெரியாம தாக்கி அழிக்க முடியும். இந்த டெக்னாலஜி பாகிஸ்தான் விமானப்படை கிட்ட இல்ல. இது இல்லாம ரஷ்யாவோட சுகோய் 30 MKI, Mirage 2000, நம்ம ஊர் தேஜஸ்னு ஒரு பெரிய படையே நம்ம கிட்ட இருக்கு. மொத்தமா இந்தியா கிட்ட 513 போர் விமானங்கள் இருக்கு. பாகிஸ்தானோட பலமே சீனாவோட JF-17 Thunder, அமெரிக்காவோட F-16 ரக விமானங்கள் தான். அவங்க கிட்ட சுமார் 328 போர் விமானங்கள் இருக்கு. நம்ம ரஃபேல் மற்றும் சுகோய்க்கு முன்னாடி இது கொஞ்சம் கஷ்டம் தான். அடுத்ததா வான் பாதுகாப்பு அமைப்பு. எதிரி நாட்டு விமானங்களும் ஏவுகணைகளும் நம்ம ஏரியாக்குள்ள வராம தடுத்து அழிக்கிறது தான் இந்த சிஸ்டமோட வேலையே. இதுல இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின S-400 ஏவுகணை அமைப்பு மூலமா ஒரு கேம் சேஞ்சராவே மாறிடுச்சு. இது 400 கிலோமீட்டர் தூரத்திலேயே எதிரியோட விமானம், ட்ரோன், ஏவுகணை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு ஒரே நேரத்துல பல டார்கெட்டுகளை அடிச்சு நொறுக்கும். இந்த வான் கவசம் பாகிஸ்தான் விமானப்படைக்கு ஒரு பெரிய தலைவலி. பாகிஸ்தான் சீனா கிட்ட இருந்து வாங்கின HQ-9 சிஸ்டமா பயன்படுத்துது. ஆனா அது S-400 அளவுக்கு பவர்ஃபுல் கிடையாது. அடுத்ததா கடற்படை. இந்தியாவுக்கு 3 பக்கமும் கடல் இருக்கு. பாகிஸ்தானுக்கும் அரபிக்கடல்ல பெரிய கடற்கரை இருக்கு. அதனால கடற்படையும் ரொம்பவே முக்கியம். கடற்படையில ரொம்பவே முக்கியமான விஷயம் விமானம் தாங்கி கப்பல்கள். இதுதான் இந்திய கடற்படைக்கும் பாகிஸ்தான் கடற்படைக்கும் இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசம். இந்தியா கிட்ட INS Vikramaditya, நம்மளே கட்டுன INS விக்ராந்த்னு 2 விமானம் தாங்கி கப்பல்கள் இருக்கு. ஆனா பாகிஸ்தான் கிட்ட ஒண்ணு கூட இல்ல. இதனால இந்திய கடற்படையால அரபிக்கடல்ல எங்க வேணும்னாலும் போய் ஆதிக்கம் செலுத்த முடியும். இது பாகிஸ்தானுக்கு ரொம்ப பெரிய மைனஸ். அடுத்ததா நீர்மூழ்கி கப்பல்கள். கடலுக்கு அடியில ஒளிஞ்சிருந்து தாக்குறதுல நீர்மூழ்கி கப்பல்கள் தான் கில்லாடி. இந்தியா கிட்ட அணுசக்தியில ஓடுற INS Arihant உட்பட 18 நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கு. பாகிஸ்தான் கிட்ட 8 கப்பல்கள் தான் இருக்கு. நம்ம அரிஹந்த் நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து அணு ஆயுதங்களை ஏவ முடியும். இது நமக்கு செகண்ட் ஸ்ட்ரைக் கெப்பாபிலிட்டியை கொடுக்குது. அதாவது எதிரி நம்ம மேல முதல்ல அணுகுண்டு போட்டாலும் நாம கடலுக்கு அடியில இருந்து பதில் தாக்குதல் நடத்த முடியும். சுருக்கமா சொன்னா தரை, வான், கடல்னு மூணுலயுமே இந்தியா பாகிஸ்தானை விட தெளிவா முன்னிலையில இருக்கு. ஆனா போர் இதோட முடிஞ்சிருமா? ஒரு நாடு தோத்து போற நிலைமைக்கு தள்ளப்பட்டா அது என்ன செய்யும்? அப்போதான் மனுஷனோட பெரிய பயமே நிஜமாகும். ஒருவேளை போர் ரொம்ப முத்தி போய் பாகிஸ்தான் தன்னோட ராணுவத்தை இழந்து இந்திய படைகள் இஸ்லாமாபாத் பக்கம் போறதா கற்பனை பண்ணி பார்ப்போம். அந்த நேரத்துல தன்னோட நாட்டை காப்பாத்திக்க பாகிஸ்தான் ஒரு பயங்கரமான முடிவை எடுக்கலாம். அதுதான் அணு ஆயுத பயன்பாடு.
ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனத்தோட 2024 ரிப்போர்ட்டின் படி இந்தியா கிட்ட சுமார் 172 அணு ஆயுதங்களும் பாகிஸ்தான் கிட்ட சுமார் 170 அணு ஆயுதங்களும் இருக்குன்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம அக்னி பிருத்வி ஏவுகணைகள் பாகிஸ்தானோட எந்த நகரத்தையும் தாக்க முடியும். அதே மாதிரி அவங்களோட சாஹின் கௌரி ஏவுகணைகளால டெல்லி, மும்பை, பெங்களூர் போன்ற நம்ம முக்கிய நகரங்களை குறிவைக்க முடியும். யோசிச்சு பாருங்க, டெல்லிக்கு நடுவுல ஒரு அணுகுண்டை வெடிக்க வைக்கிறாங்க. அதோட முதல் நொடி கண்ணை பறிக்கிற அளவுக்கு ஒரு வெளிச்சம் வரும். கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற கட்டிடங்கள், வண்டிகள், மனுஷங்கன்னு எல்லாமே ஒரு நொடியில ஆவியாகிடும். சில வினாடிகள்ல அந்த நெருப்பு கோலத்துல இருந்து ஒரு அதிர்வலை பரவி வழியில இருக்கிற எல்லாத்தையும் தரமட்டமாக்கிடும். ஒரு நிமிஷத்துக்குள்ள அனல் காற்று பரவி கிலோமீட்டர் கணக்குல இருக்கிற எல்லாத்தையும் பத்த வச்சிடும். ஊரே ஒரு நெருப்பு காடா மாறிடும். சில மணி நேரத்துல வெடிப்புல உருவான காளான் மேகம் கதிரியக்க துகள்களை மலை மாதிரி பொழிய வைக்கும். இந்த கதிரியக்கம் காத்துல பல நூறு கிலோமீட்டர் பரவி மனுஷங்களோட உடம்ப தாக்கி அவங்கள வாரக்கணக்குல மாச கணக்குல சித்திரவதை பண்ணி கொல்லும். இது ஒரே ஒரு நகரத்தோட நிலைமை தான். இந்தியா பதிலுக்கு லாகூர், கராச்சி மேல குண்டு போடும். அவங்க திரும்ப நம்ம ஊர்கள் மேல போடுவாங்க. சில மணி நேரத்துல ரெண்டு நாட்டிலையும் கோடிக்கணக்கான மக்கள் செத்து போயிருப்பாங்க. மிஞ்சி இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு, தண்ணி, மருந்துன்னு எதுவும் இருக்காது. அது ஒரு நரகம். இந்த அழிவு இந்தியாவோடையும் பாகிஸ்தானோடையும் நிக்காது. இந்த நெருப்பால உருவாகிற லட்சக்கணக்கான டன் புகையும் தூசியும் வானத்துல போய் ஒரு போர்வை மாதிரி பூமியை மூடி சூரிய ஒளியை தடுத்துரும். இதனால பூமியோட வெப்பநிலை குறைஞ்சு விவசாயம் மொத்தமா அழிஞ்சு போகும். உலகம் முழுக்க பெரிய பஞ்சம் வரும். கோடிக்கணக்கான மக்கள் பட்னியால சாவாங்கன்னு ஆய்வுகள் சொல்லுது. சுருக்கமா இந்தியா பாகிஸ்தான் அணு ஆயுத போர்ல யாருமே ஜெயிக்க முடியாது. அது ஒரு கூட்டு தற்கொலை தான். இந்தியா பாகிஸ்தான் நடுவுல போர் மேகம் சூழ்ந்தா மத்த நாடுகள் சும்மா வேடிக்கை பார்க்காது. போன மே மாசம் நடந்த சண்டையிலேயே அதை பார்த்தோம். இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு பேருமே அமெரிக்காவுக்கு முக்கியமானவங்க. அதனால போன தடவை மாதிரியே உடனே உள்ள புகுந்து பேச்சுவார்த்தை நடத்தி சண்டையை நிறுத்த முயற்சி பண்ணும். சீனா பாகிஸ்தானோட எல்லா காலத்திற்குமான நண்பன். அது பாகிஸ்தானுக்கு ஆதரவா நிற்கும். ஐநா சபையில பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசி இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்கும். இதனால இந்தியா ஒரே நேரத்துல ரெண்டு எல்லையிலையும் சண்டை போட வேண்டிய நிலைமை கூட வரலாம். ஐநா பாதுகாப்பு சபை கூடி போர் நிறுத்த தீர்மானம் போட முயற்சி பண்ணும். ஆனா சீனா மாதிரி நாடுகள் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அதை தடுக்க வாய்ப்பு இருக்கு. போர் ஆரம்பிச்ச முதல் நாளே ரெண்டு நாட்டு பங்கு சந்தையும் பாதாளத்துக்கு போகும். வெளிநாட்டு முதலீடுகள் வெளியேறிடும். தொழிற்சாலைகள் மூடப்படும். வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாகும். அத்தியாவசிய பொருட்களோட விலை ராக்கெட் வேகத்துல ஏறும். மே மாசம் நடந்த 4 நாள் சண்டைக்கு சின்னதா பாதிப்புகள் வந்துச்சுன்னா ஒரு முழு போர் உலக பொருளாதாரத்தையே ஆட்டம் காண வச்சிடும். சரி, கடைசியா அந்த கேள்விக்கு வருவோம். இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் செஞ்சா யார் ஜெயிப்பா? சாதாரண ஆயுதங்களை வச்சு போர் நடந்தா இந்தியாவோட ராணுவம் பொருளாதார பலத்துக்கு முன்னாடி பாகிஸ்தானால ரொம்ப நாள் தாக்கு பிடிக்கிறது கஷ்டம். இந்தியாவோட வெற்றி கிட்டத்தட்ட உறுதின்னு நம்ம சொல்லலாம். ஆனா அந்த தோல்வியோட விளிம்புல பாகிஸ்தான் அணுகுண்டை பயன்படுத்த முடிவு பண்ணா ஆட்டமே தலைகீழ மாறிடும். அப்புறம் வெற்றி தோல்விக்கே இடம் இல்ல, அழிவு மட்டும்தான் மிஞ்சும். டெல்லியும் லாகூரும் சாம்பல் மேடுகளா மாறிடும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்ன மாதிரி மூன்றாவது உலகப் போர் எப்படி நடக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனா நாலாவது உலகப் போர் நிச்சயம் கல்லையும் தடியையும் வச்சுதான் நடக்கும் அப்படிங்கிறத இந்த போர் உண்மையாக்கிடும். கடந்த மே மாசம் நடந்த மோதல் ஒரு எச்சரிக்கை மணிதான். அதிர்ஷ்டவசமா அது பெரிய போரா மாறாம தடுக்கப்பட்டுச்சு. ஆயுதங்களை குவிக்கிறத விட அமைதியை பேசுறது தான் உண்மையான பலம். பேச்சுவார்த்தை மூலியமா பிரச்சனைகளை தீர்க்கிறது தான் ரெண்டு நாட்டுக்கும், ஏன் இந்த உலகத்துக்கே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான இன்னொரு சுவாரஸ்யமான பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.